அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஒருமுறை ஹசரத் அப்துல்லாஹி இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பள்ளிவாசலில் இருந்து வெளியே வரும் பொழுது அஹ்ல பைத்தாகிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வழித்தோன்றலாக இருக்கக்கூடிய ஒரு நபரை சந்தித்தார்கள். அந்த அஹ்ல பைத்திலே பெருமானாருடைய குடும்பத்தை சார்ந்தவராக இருந்த அந்த நபர் ஹசரத் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே சொன்னார்கள், நானுமோ பெருமானாருடைய பரம்பரையில் வரக்கூடியவனாக இருக்கிறேன். ஆனால் நான் எனது வாழ்வாதாரத்திற்காக வேண்டி ரொம்பவும் கஷ்டப்பட வேண்டி இருக்கிறது, மிக சிரமப்பட வேண்டி இருக்கிறது. ஆனால் தாங்கள் தாங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு தாங்கள் எந்த சிரமமும் படாமல் மிக லேசான முறையிலே நல்வாழ்வு வாழ்கிறீர்கள் என்பதாக சொன்னாங்க. அதற்கு அப்துல்லா பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, என்னுடைய தந்தை யார் என்று சொன்னால் அவர்கள் வழிகேட்டிலே இருந்தார்கள். ஆனால் உங்களுடைய தந்தை உலக மக்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக, உலகம் உலக மக்கள் அனைவர்களுக்கும் ஒரு முன்னோடியாக வாழ்ந்தவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் ஏன் இந்த அந்தஸ்தை அடைந்தேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பின்பற்றியதன் காரணமாகத்தான் இந்த அந்தஸ்தை நான் அடைந்தேன் என்பதாக சொல்லி, தாங்கள் இவ்வாறு இருப்பதற்கு காரணம் தாங்கள் என் தந்தையை போன்று நீங்கள் உங்களுடைய வாழ்வை அமைத்து கொண்டதனால் நீங்கள் இவ்வாறு சிரமப்படுகிறீர்கள் என்பதை போன்ற கருத்தை சொன்னார்கள். அந்த சையது பரம்பரையை சார்ந்த அந்த நபர் எதுவும் மறுமொழி சொல்லாமல் சென்று விட்டார்கள். அன்று இரவு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லா பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கனவிலே வந்தார்கள். எப்பொழுதும் அருள் வடிவாய் இருக்கக்கூடிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமிக்க முகத்திலே பார்த்தால் கடுமையான கோபம் தெரிந்தது. அப்பொழுது அப்துல்லா முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், தாங்கள் கோபப்படுவதனுடைய காரணம் என்ன என்பதாக கேட்டதற்கு, என்னுடைய பேரரை நீங்கள் இழித்துரைத்தீரா என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைஞ்சிட்டாங்க. அதை கேட்டு அவர்கள் திடுக்கிட்டு எழுந்து மிகவும் வருத்தப்பட்டு அழுகிறார்கள் அழுகிறார்கள். காலை பொழுது வரும் வரை, விடியும் வரை அழுது கொண்டே இருந்தார்கள். எப்பொழுது காலை பொழுது வரும், காலை விழுந்த உடனேயே அவர்கள் உடனே சென்று பெருமானாருடைய அந்த பேரரிடத்திலே நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் வெளியே சென்றார்கள்.
அன்று இரவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய பேரரினுடைய கனவிலேயும் வந்தார்கள். வந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உம்மை அவர்கள் இவ்வாறு கூறியதற்குரிய காரணம் என்ன? நீ இவ்வாறு நடந்து கொள்வதன் காரணமாகத்தானே அவர்கள் இவ்வாறு உன்னை குறை கூறினார்கள். நீ இது போன்று நடந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர்கள் இவ்வாறு சொல்லியிருக்க மாட்டார்களே என்று சொல்லி எஜமான் மறைந்து விட்டார்கள். அதை கேட்டு இருந்த பெருமானாருடைய அந்த பேரப்பிள்ளைக்கும் கடுமையான ஒரு திடுக்கம் ஏற்பட்டு அழுகிறார்கள், அழுகிறார்கள், அழுது கொண்டே இருக்கிறார்கள் அதிகாலை வரை. காலை வந்தவுடனே இரண்டு நபர்களும் வீட்டை விட்டு வெளியேறி தன்னுடைய நிலைகளை எண்ணி அவர்கள் மன்னிப்பு கேட்பதற்காக வேண்டி இருவரும் வந்தார்கள். அந்த இருவரும் இடையிலே சந்தித்த பொழுது தங்களுடைய கனவுகளை கூறி அவர்கள் இருவர்களும் ஒருவருக்கொருவர் மாற்றி மன்னிப்பு கேட்டுக்கொண்டார்கள் என்பதாக வருகிறது. அதையடுத்து அப்துல்லா பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒருபோதும் பெருமானாருடைய குடும்பத்தினர்களை அணுவத்தனையும் எந்த வார்த்தையும் அவர்கள் பேசியது கிடையாது. மிக மிக அதிகமாக அவர்களை மதிக்க ஆரம்பித்து விட்டார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால் பெருமானாரையும் அவர்களுடைய பரம்பரையினர்கள் அனைவர்களையும் மதித்தார்கள். அவர் பெருமானாருடைய தோழர்கள் சஹாபா பெருமக்களையும் அந்த அளவிற்கு மதிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒருமுறை அப்துல்லா பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. ஹசரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மேலானவர்களா, உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவர்கள் மேலானவர்களா, இருவர்களில் யார் மேலானவர் என்பதாக ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. அப்பொழுது அவர்கள் உடனே பதில் கூறினார்கள், ஹசரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் என்று பதில் சொன்னாங்க. காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் பெருமானாருடைய தோழர், சஹாபிய ரசூல் அவர்கள், எனவே அவர்கள்தான் மேன்மையானவர்கள் என்பதாக ஹசரத் அப்துல்லா பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறி காட்டினார்கள். நாமும் அல்லாஹ் ரசூலை நேசித்தவர்களாக, பெருமானாருடைய பரம்பரையினர் பரம்பரையினர்களை அகல பைத்துகளை நேசித்தவர்களாக, அவர்களை கண்ணியப்படுத்தி மதித்தவர்களாக வாழ்ந்து மரணிப்பதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.